மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ் மொழியின் உயர்வையும் சிறப்பையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அலசி my Raja climax பேச்சு. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக முதல்வரின் உத்தரவுப்படி தமிழ் கூடல் பயிற்சி வகுப்பின் நிறைவு விழா பள்ளி வளாகத்தில் நடந்தது. இந்த விழாவிற்கு தலைமை ஆசிரியர் திலகவதி தலைமை தாங்கினார். இளங்கோ முத்தமிழ் மன்ற செயலாளர் முனைவர் சங்கரலிங்கம், மன்ற ஆலோசகர் எழுத்தாளர் தங்கராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழாசிரியர் ராணி வரவேற்றார். இந்த விழாவினை மதுரை COA கல்விக் குழும முதுநிலை தலைவர் டாக்டர் அலசி my Raja climax தொடக்கி வைத்து பேசினார். விழாவில் எழுத்தாளர் சொற்பொழிவாளர் சாவித்திரி பாலசுப்ரமணியம், தன்னம்பிக்கை பேச்சாளர் கவிஞர் நௌஷாத் ஆகியோர் தமிழ்மொழியின் சிறப்பினை பற்றி பேசினர். ஆசிரியர் கணேஷ் மாலா படித்ததில் பிடித்தது என்ற தலைப்பில் கவிதை வாசித்தார். கண்ணதாசன் இலக்கிய பேரவை தலைவர் கவிஞர் பொன் பனகல் பொன்னையா தமிழ் கூடல் வகுப்பின் நிறைவு விழா நிகழ்ச்சியினை கவிதையாக வாசித்தார். திருப்புதல் தேர்வுவில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு பரிசு வழங்கப்பட்டது. கணிப்பொறி ஆசிரியர் கார்த்திக், உடற்கல்வி ஆசிரியர் சந்திரமோகன் மற்றும் ஆசிரியைகள் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் உதவி தலைமை ஆசிரியர் பிரேமா நன்றி கூற விழா இனிதே நிறைவுற்றது. Madurai Diary செய்திகளுக்காக மீடியா மோகன்.
தமிழுக்கு பெருமை சேர்க்கும் நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பள்ளி குழந்தைகளிடையே தமிழ் உணர்வும் தமிழிலே உயர்வும் பெற வேண்டும் என்பதற்காக தமிழ் கூடல் என்ற ஒரு அமைப்பினை உருவாக்கி எல்லா பள்ளிகளிலும், அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளியிலே குழந்தைகளிடம் இருக்கக்கூடிய திறமைகளை பேச்சு, கட்டுரை, கவிதை என்று நம்மை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பணியை நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக செய்து வருகிறார்கள். அவருக்கு நாம் அனைவரும் வாழ்த்தி நன்றி தெரிவிக்கலாம். வாழ்த்துங்க, ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க, ரொம்ப வாழ்த்துக்கள் தான். நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இப்ப சிங்கப்பூர் போயிட்டு வந்தார். விளையாட்டுத்துறையில பிள்ளைகளை கூட்டிட்டு போய் 45 பிள்ளைகளை சிங்கப்பூர் கூட்டிட்டு போய் சிங்கப்பூர்ல அவர் தேசிய நல்லாசிரியர் நம்ம காட்வின் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இப்ப நாகர்கோயில்ல உடற்கல்வி இயக்குநராக இருக்கார். அவரும் அது நம்ம மதுரை சார்பாக போயிருந்தார். அவர் போய் அங்க போனா சிங்கப்பூர்ல நம்ம பிள்ளைய வெள்ளி பதக்கம் பெற்றிருக்காங்க. என்ன பதக்கம் பெற்றிருக்காங்க? வெள்ளி பதக்கம். நல்லா சக்தியின் வடிவம் சம்சாரம், புண்ணியவான்கள் அவதாரம், வேண்டாம் வெளிவேஷம், காசிநாதனே என் தெய்வம், கட்டிய மனைவி குல தெய்வம். மனைவியை போல ஒரு தெய்வம் இல்லை, மனைவி இல்லாமல் தெய்வம் இல்லை. காசி காசின்பாரு. தெய்வம் யாரு? நீங்க தான். இப்ப மக கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு வீட்டுக்கு போனா நீங்க அவங்களுக்கு மனைவி, அதுக்கப்புறம் போனா தாய், அதுக்கப்புறம் பார்த்தா பாட்டி. உங்களை சுத்தி தான் அந்த உலகம் இருக்கும். ஒரு வீட்டுல ஒரு பெண் குழந்தை கல்வி படிச்சிச்சுன்னா அந்த குடும்பம் மட்டும் நல்லா இருக்காது, அந்த ஊர் நல்லா இருக்கும், நகரம் இருக்கும், நல்லா இருக்கும், ஒரு மாற்றம் கிடைக்கும்.
நான் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம், என்னுடைய படிப்பு தான் எனக்கு இந்த தலைமையை கொடுத்துச்சு.
இல்லையா? அவங்களுக்கெல்லாம் சொல்லாற்றல் நிறைய திறமைகள் இருக்குது. எனக்கு வந்து அந்த மாதிரி திறமைகள் எதுவுமே கிடையாது. ஆனாலும் என்னோட படிப்புல மட்டும் நான் கான்சன்ட்ரேட் பண்ணினேன். என்னோட படிப்பால் நான் வந்து இன்னைக்கு இந்த இடத்த பதவி அடைஞ்சிருக்கேன் அப்படின்னா அதே முன்னுதாரணம் உங்களுக்கு வந்து நாங்கள் தான் லைவ் எக்ஸாம்பிள்ஸ் நாங்களாக இருக்கிறோம் இல்லையா? அப்போ படிப்பு நம்மளை எங்கே இருந்து எங்கே கொண்டு போகுது. எனக்கு வந்து இந்த ஒரு மேடையில் தலைமை தாங்குற அளவுக்கு என்னை கொண்டு வந்திருக்கு. அதுவும் பெரிய பெரிய எழுத்தாளர்களுக்கு நடுவில் நானும் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து இதை விட ஒரு பெருமை வாழ்க்கையில் வந்து என்னை இப்போ ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எங்கள் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா என்னை வந்து அவ்வளோ பெருமையாக நினைப்பாங்க. என்னை எங்கேனாலும் என்னோட அப்பா தான் எனக்கு இன்ஸ்பிரேஷனு.
பேர் தங்கராஜ், கவரை தங்கராஜ் சொல்லுவாங்க. மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து தமிழ் ஆளுமைகளுக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ மாணவிகளுக்கும் எனக்கு மிகச்சிறந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய முதல் கன்னி பேச்சு என்பதால் தவறு இருந்தால் மன்னிக்கவும். சரிங்களா? பிள்ளைங்களா, நீங்கள் படிக்க வேண்டிய ஒரே விஷயம், நல்லா படிங்க, அழகாக செய்யுங்க, கவனமாக இருங்க, ஒழுக்கமாக இருங்க. நல்லா படித்தா நல்லா வேலை வரலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி. உங்களுக்கு சில அறிவுரைகளை வழங்கலாம் என்று நினைக்கிறேன். தமிழ் நம்முடைய என்ன மொழி? தாய்மொழி. அப்போ தாய்க்கு இணையான ஒரு மொழி. தாயை நாம் அன்பு செய்கிறோம் அல்லவா, அதே போல தமிழையும் அன்பு செய்ய வேண்டும். தாய் மீது எந்த அளவுக்கு நமக்கு பற்று இருக்கின்றதோ அதே அளவுக்கு தமிழ் மீதும் பற்று இருக்க வேண்டும். ஏன்னா தமிழ் நம்முடைய என்ன மொழி? தாய்மொழி. சரியா? தாய்க்கு இணையான மொழி. சரியா? அப்போ ஒரு தாயை பற்றி, உங்க தாயை பற்றி உங்களுடைய தாத்தாவோ பாட்டியோ ஏதாவது சொன்னாங்கன்னா அதை ஆர்வமாக கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? கேட்பீங்களா? உங்க அம்மா அந்த சின்ன வயசுல இந்த மாதிரி முதலிடம் பெற்றாள், இந்த மாதிரி பரிசு பெற்றா அப்படின்ட்டு உங்க தாத்தா பாட்டி சொல்லும்போது அதை மிகவும் ஆர்வமாக நாம் கேட்கிறோம் இல்லையா? அதே போல தமிழ் மொழியின் சிறப்புகளையும் உயர்வுகளையும் என்னை போன்றவர்களோ அல்லது உங்க ஆசிரியர்களோ சொல்லும் பொழுது அதை நீங்கள் ஆர்வமாக கேட்க வேண்டும்.
தமிழ்ல நீங்க ஒரே ஒரு எழுத்து மாத்திரம் பொருள் தரக்கூடியதெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஓரெழுத்து ஒரு மொழி என்று சொல்லுவாங்க. இப்ப பா அப்படின்னு சொல்றோம். அப்ப அதை நம்ம சொல்லும் போது என்ன சொல்லுவோம்? பா பா சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த பா என்று சொன்னால் அந்த ஒரே ஒரு எழுத்திற்கு பொருள் உண்டு, தெரியும் அல்லவா? பா என்றால் என்ன? பா வந்துட்டது. யாரோ ஒரு பெண் சொல்றா பாட்டு.
பாட்டு என்பது பா, கவிதை சொல்லலாம், பாட்டு சொல்லலாம். சரி, கா என்று சொன்னால் கா என்ற ஒரே ஒரு எழுத்துக்கு பொருள் உண்டு. கா என்று சொன்னால் கானகம், காடு என்ற ஒரு பொருள் உண்டு. ஆ என்று சொன்னால் பொருள் உண்டு தெரியுமா? ஆ என்ற எழுத்துக்கு பொருள் என்ன? ஆ, பசு. ஆக ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒரு பொருளை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு எதற்கு உண்டு என்று சொன்னால் மொழிக்கு உண்டு, தமிழ் மொழிக்கு உண்டு.
உலகத்துல எத்தனை மொழிகள் இருக்குன்னு தெரியுமா யாருக்காவது? உலகத்துல எத்தனை மொழிகள் இருக்குன்னு தெரியுமா? தெரியாது. நான் சொல்றேன் கேட்டுச்சுங்க. 6809 மொழிகள் இருக்கு. அதுல பேச எழுத தெரிந்த மொழிகள் 700, தனி எழுத்துக்கள் கொண்ட மொழி 100. அதில் 6 மொழிகள் மிகச்சிறந்த மொழிகள். ஒன்னு ஹிப்ரு, இன்னொன்னு கிரேக்கம், இன்னொன்னு லத்தீன், இன்னொன்னு சமஸ்கிருதம், இன்னொன்னு சீனம். எல்லாவற்றிலும் அருமையான மொழி நம்ம தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியும் 6 மொழிகள்ல சிறந்த மொழியா இருக்கு. ஆனா இன்னைக்கும் பேச எழுத தெரிந்த மொழிகள் மூணே மூணு தான். அது எதுனா தமிழ், ஹிப்ரு, சீன மொழின்னா. அப்ப தமிழ் உலகத்திலேயே மிக சிறந்த மொழி இல்லையா? யோசிச்சு பாருங்க. அந்த தமிழை பேசுறதுக்கு நம்ம கூச்சப்படுறோம். எப்ப பார்த்தாலும் இங்கிலீஷ்ல தான் பேசிக்கிறோம். ஹலோ ஹலோடா யாரு? உங்க தாத்தாவா பாட்டியா? இல்ல இல்ல, வணக்கம்னு சொல்லலாம்ல. குட் மார்னிங் சார். எதுக்கு குட் மார்னிங்? காலை வணக்கம் சார் சொல்லு இல்லையா? இப்படி எல்லா பக்கமும் அப்படித்தான் இருக்கு. உலகிலே மனிதர்களுக்கு தெரிந்த முதல் மொழி எது தெரியுமா? என்னுடைய தாய்மொழி தமிழ்னா. யார் சொன்னா? அலெக்ஸ் டோலியாருங்கிற ஒரு அறிஞர் சொன்னார். அப்படி மிக அற்புதமான மொழி இந்த மொழி. ஒரு சின்ன விஷயத்தை உங்களை சொல்லிக்கலாம்னு இருக்கேன். எப்பயுமே யார் எது சொன்னாலும் லிசன் பண்ணுங்க. லிசன்னா கவனிக்கணும். நீங்க கவனிச்சீங்கன்னா நீங்க பெரிய ஆள் ஆயிடுவான். இந்த பிறகு பாருங்க, நம்ம பள்ளி மாதிரி ஒரு கிராமத்துல, இத்தாலியில ஒரு கிராமம். இந்த கிராமத்துல பள்ளி இருக்கு. இந்த பள்ளியை ஒட்டுறது வாய்க்காடு, வயக்காடு. இந்த வயக்காட்டுல ஒருத்தன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான் ஒரு பையன். எத்தனை வயசு? ஒரு 7-8 வயசு பையன். தினம் வருவான், மாடு மேய்க்க விடுவான், ஜன்னலுக்கு ஓரத்துல உட்காந்துக்கிடுவான். உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பான், யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இவருக்கு வாத்தியாருக்கு பயலுக்கு கடுப்பாகி போச்சு. எப்ப பார்த்தாலும் மாடு மேய்ச்சிட்டு இங்க வந்து உட்காரு, அவனை கூப்பிடுறான்னாரு வாத்தியாரு. நேரா வாத்தியார் அவனை கூட்டு போனாங்க. கூட்டு போனா, என்னடா இங்க தினம் வர்ற, மாடு மேய்க்க விடுற, நான் பாடம் நடத்துறதுக்கு கீழே உட்காந்துக்கிறேன், என்னடா செய்யறேன்னாரு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, ஸ்கூல் நினைச்சே இல்லையா? அப்ப சொன்னாங்க, ஐயா நீங்க தப்பா நினைக்காதீங்க, ஐயா நீங்க தப்பா நினைக்காதீங்க, நான் ரொம்ப ஏழ்மையானவன், பள்ளிக்கூடத்துக்கு வர்றது கூட எனக்கு பணம் கிடையாது. ஆனா நீங்க சொல்லித்தர அத்தனை பாடங்களையும் நான் நல்லா கவனிக்கிறேன். எனக்கு கல்வி மேல அவ்வளவு ஆர்வம் இருக்கு.
ஆனா எனக்கு பணம் இல்லைன்னா வாத்தியாரை உடனே சோதிக்கணும்னு நினைச்சாரு. பொய் சொல்றான் போல தெரியுது, மாடு மேய்க்கிறவன் பொய் சொல்றான் அப்படின்னு. உடனே உடனே அவனை கிளாஸ்ல ஒரு சில கேள்விகள் கேட்டாரு. நடத்தின பாடத்துல அவன் டக்கு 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 டக்குன்னு பதில் சொன்னான். அந்த ஆசிரியர் மெய் மறந்துட்டார். என்னப்பா இவ்வளவு ஞானம் இருக்கே, உனக்கு கல்விக்கு பணம் தானே இல்லை, நானே தரேன்னு சொல்லி அந்த வாத்தியார் அவனை வந்து ஒரு மாணவனா ஏத்துக்கிட்டு அவன் மிகப்பெரிய ஒரு அறிஞரா வந்தான். அவன் வேற யாரும் இல்ல, உடோவிகா அன்டோனியா மொரடோரின்னு ஒரு இத்தாலியோட அறிஞர். அதே பள்ளிக்கு வாத்தியாரா வந்தான், அதே பள்ளிக்கு வந்து தலைமை ஆசிரியரா வந்தான்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.